என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்வதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த பொல்லாதவள் உன் மீது விடுத்த சாபம் உனக்கு பழித்து விடுமோ என்று நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, ஒருத்தி உனக்கு கொடுத்த சாபத்தினால் நீ தினம் தினம் மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, உன்னுடைய மனதை அறிந்த இந்த தாயானவள் உனக்கு ஆறுதலை மட்டுமல்ல, அதிலிருந்து விடுபடுவதற்கான தீர்வையும் இன்று கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். நீ பயந்து கொண்டிருப்பது சரிதானா? அவள் இட்ட சாபம் உன் வாழ்க்கையில் பலிக்குமா என்பதை பற்றியும் உனக்கு சொல்வதற்காக உன் அம்மா இந்த இரவில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, ஒரு விஷயத்தை நீ முதலில் தெளிவுபடுத்திக் கொள். உனக்கு சாபமிட்டவள் நல்லவளா கெட்டவளா? மற்றவர்களிடம் இவளை பற்றி கேட்டால் என்ன சொல்வார்கள்? இவர் இவள் மற்றவர்களுக்கு எத்தனை நல்ல விஷயங்களை செய்து கொடுத்திருக்கிறாள் என்று நீ யோசிக்க வேண்டும். என் தங்கமே, இதை பற்றி முதலில் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களை தெளிவுபடுத்து. இவள் சாபமிட்டால் அது பலிக்குமா? அது அப்படியே பலித்தாலும் அதற்கு நீ பயப்பட வேண்டுமா என்று சிந்தித்து நீ முடிவெடுக்க வேண்டும். பொதுவாகவே இன்று இருக்கின்றவர்கள் எதிரில் ஒருவர் சண்டைக்கு வந்தால் அவர்கள் பலவீனப்படுத்துவதற்காக இவர்கள் பிரயோகப்படுத்துகின்ற மிகப்பெரிய ஆயுதமே அவர்களை பற்றி மோசமாக பேசுவது. அவர்களிடம் இருக்கின்ற பலவீனத்தை பலவீனமான விஷயம் என்ன என்பதை புரிந்து கொண்டு அதை பற்றி பேசுவது. அது மட்டும் அல்லாமல் இப்பொழுது ஒருவருக்கு குழந்தை இல்லை என்றால் நீ இப்படி எல்லாம் செய்வதனால்தான் உனக்கு குழந்தை இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறாய் என்று வார்த்தைகளால் காயப்படுத்துகின்றன. இப்பொழுது இருக்கின்றவர்களினுடைய மனநிலை அடுத்தவர்கள் இதனால் எத்தனை அளவு காயப்படுவார்கள் என்பதை பற்றியெல்லாம் சிந்திப்பதே கிடையாது. அது மட்டுமல்லாமல் பிரச்சனைகள் அதிகமாகும் பொழுது உன்னிடத்தில் எது இல்லை என்று இத்தனை காலம் நீ வேதனைப்பட்டிருக்கின்றாயோ அந்த விஷயத்தை பற்றி சொல்லி உனக்கு இது ஒரு நாளும் கிடைக்காது என்று சாபம் விடுவார்கள். சாபம் விடுவது அத்தனை எளிதான விஷயமாக மாறிவிட்டது. தவறுகளை எல்லாம் அவர்கள் மேல் வைத்துக்கொண்டு எதிரில் நிற்பவருக்கு சாபம் கொடுப்பார்கள். நீ வாழ்க்கையில் இனிமேல் விளங்கவே மாட்டாய். இனி நீ தொட்டது எதுவும் துவங்காது. நீ நினைத்தது போல உன் வாழ்க்கை இருக்காது.
நீ நிச்சயமாக நடுத்தெருவில்தான் நிற்பாய் என்று எளிதாக சொல்லிவிடுகின்றார்கள். ஆனால் என் தங்கமே, ஒன்று இவர்களுக்கு பேசுவதற்கான தகுதிகள் இருக்கின்றதா இல்லையா? இரண்டு, இவர்களுக்கு எல்லாம் பேசுகின்ற அளவிற்கு நீ எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய்? சில நேரங்களில் இது போன்ற விஷயங்களில் எல்லாம் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களின் மூலமாக வருவது கிடையாது. குடும்பத்தில் சாபத்தை இருப்பவர்களை சில நேரங்களில் செய்து விடுகின்றார்கள். என் தங்கமே, நன்றாக கேட்டுக்கொள். சாபத்தை குடும்பத்தில் இருப்பவர்களே சில நேரங்களில் செய்து விடுகின்றார்கள். நீ எது செய்தாலும் அதன் மீது நாட்டம் இல்லாமல் இருப்பவர்கள் சிலர் இருக்கத்தான் செய்கின்றார்கள். எப்பொழுது நீ சிரிப்பாய், உன்னுடைய சிரிப்பை கண்டு வயிற்றெரிச்சல் பட வேண்டும் என்று கூட சிலர் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். அப்படி நீ சில மணி நேரங்கள் சிரித்துவிட்டால் அதை எப்படி கெடுக்கலாம் என்றுதான் அவர்கள் எண்ணிக்கொண்டு இருக்கின்றார்கள். இப்படி ஏற்பட்ட எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் உன் அரு அருகில் இருக்கும் பொழுது நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் மீது கொண்டிருக்கின்ற பயம் நியாயமானது தானே. ஆனால் நீ பயப்பட வேண்டிய விஷயம் எதை பற்றியது தெரியுமா? அவர்கள் இட்ட சாபம் உன் வாழ்க்கையில் பலித்து விடுமா என்பதை பற்றியது அல்ல. அவர்கள் இட்ட சாபம் அவர்களுக்கே திரும்பி சென்று அவர்கள் வாழ்க்கையை அல்லவா அழிக்கப் போகின்றது என்பதை பற்றி. இதுதான் என் தங்கமே, சாபமிடுவதும் அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பதும் நிச்சயமாக ஒரு நாள் இவர்களுக்கே திரும்ப வந்து சேரும். உண்மையாகவே சில மனிதர்கள் சாபமிடுவார்கள். அவர்கள் விடுகின்ற சாபம் பலிக்கும். எப்படி தெரியுமா? நல்ல உள்ளங்களை கொண்டவர்கள், தூய்மையானவர்கள், நேர்மையானவர்கள், யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்யாதவர்கள், யார் வாழ்க்கையும் கெடுக்க நினைப்பா நினைக்காதவர்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கும் பொழுது அவர்களுக்கு தீயவர்களால் கஷ்டம் என்ற ஒன்று வரும் பொழுது தாங்கிக் கொள்ள முடியாத உச்சத்தில் இருக்கும் பொழுது வாய் திறந்து சாபமிடுவார்கள். அந்த சாபம் அவர்களுக்கு நிச்சயமாக பலிக்கும். அவர்கள் வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கும். இவர்களுக்கு நாம் எதற்காக இந்த தவறை செய்தோம் என்று மனம் வேதனைப்படுகின்ற அளவிற்கு காலம் முழுவதும் அவர்களை வாழ முடியாமல் செய்யும். இதுதான் உண்மையான சாபம். ஆனால் தவறுகளை அவர்கள் செய்துவிட்டு எதிரில் நின்று நியாயம் கேட்பவர்களுக்கு சாபம் இடுகின்ற மனிதர்கள் நிச்சயமாக அந்த சாபத்தை திரும்ப பெற்றுக்கொள்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
இயற்கையினுடைய சக்தி என்னவென்பதை உணராமல்தான் இந்த மனிதர்கள் என்ன நினைத்தாலும் எதை நினைத்தாலும் பேசிவிட்டு சென்றுவிடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். இயற்கை ஒரு நாள் வைகுண்டு எழுகும்போது அழிவு நிச்சயம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் என்ன நினைத்தாலும் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். இது மண்தானே, இது கல்தானே, இது மரம்தானே என்று நினைத்து செய்வாயானால் அவை ஒரு நாள் உன்னை நிச்சயமாக பழிவாங்கும் என்பதனை மறந்து விடாதே. அதுபோலத்தான் இந்த வாழ்க்கையும். என் தங்கமே, நீ வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு நல்லதை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் இருந்துவிட்டால் போதாது. அடுத்தவர்கள் வாழ்க்கையிலும் எந்த விதமான கெடுதல்களையும் நினைக்காமல் நல்லதை ஒரு முறை நடத்தி கொடுத்தாலும் அதை சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டும். இன்று இவள் இட்ட சாபம் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பலிக்கப் போவதில்லை. என்ன நினைத்து உனக்கு சாபம் கொடுத்தால் தெரியுமா? நான் தெய்வங்களை வணங்குகின்றேன், எல்லா தெய்வங்களுக்கும் தீபம் ஏற்றுகின்றேன். தெய்வங்களை சாட்சியாக வைத்து நான் வழிபட்டு கொண்டிருக்கின்றேன். ஆனால் அவள் கொண்டு வந்த பூ எந்த இடத்தில் இருந்து என்று அவளால் சொல்ல முடியாது. ஏனென்றால் பூக்களை தெரியாமல் பறித்து வைத்து கொண்டு வந்து தெய்வங்களுக்கு சூட்டுவதும் ஒருவித குற்றம்தான். என் தங்கமே, அம்மா என்ன இப்படி சொல்லிவிட்டாள் என்று எண்ணக்கூடாது. என் தங்கமே, ஒரு செடியை வளர்ப்பதற்கு அவர்கள் படுகின்ற பாடு என்பது அது அவர்களுக்கு மட்டுமே தெரியும். அங்கே சென்று அவர்களை பறிக்க நினைக்கின்ற மலர்களையோ அல்லது அதன் மூலமாக வாழ்வாதாரம் இருக்கின்ற ஒரு பொருளையோ நீ அங்கு சென்று திருடி கொண்டு வந்து அந்த மலரை உன் தெய்வங்களுக்கு ஏற்றுவதனால் எந்த பலனும் கிடையாது. பத்து ரூபாய் செலவானாலும் பரவாயில்லை, நம் தெய்வத்தின் மனதை குளிர்விக்க வேண்டும் என்று அதை கொடுத்து அந்த மலரை நீ வாங்கி வர வேண்டும். என் குழந்தையே, மலிவாக கிடைக்கின்றது அல்லது எளிதாக கிளை கிடைக்கின்றது என்பதற்காக அடுத்தவர்களை காயப்படுத்தி ஒரு பொருளும் அந்த பொருள்களினால் தெய்வங்களுக்கு பூஜை செய்து விடக்கூடாது. உண்மையாகவே தெய்வத்தின் முன்னால் நிற்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இது போன்ற செயல்களை எல்லாம் செய்ய மாட்டார்கள். என் தங்கமே, அவர்கள் இது போன்ற சிந்தனைகளால் தான் உனக்கு கெட்டதை செய்ய துணிந்தார்கள். தெய்வ மகளுக்கு துணை நிற்கும் என்று எண்ணினார்கள். என் தங்கமே, தெய்வத்தை வணங்குவதற்கு இடையில் அவர்கள் ஏகப்பட்ட தீய செயல்களை செய்து இருக்கின்றார்கள். அதனால் தீய செயல்களுக்கெல்லாம் தெய்வத்திடம் ஒருபொழுதும் மன்னிப்பே கிடையாது. அதே நேரத்தில் உன் வாழ்க்கையில் அவர்கள் இட்ட சாபமும் அழிக்கவும் அதிகமான கஷ்டங்களை அனுபவிக்கத்தான் போகின்றார்கள்.
என் தங்கமே, நீ நினைத்து பயந்த விஷயம் இனிமேல் உனக்கு பயத்தை கொடுக்காது. ஏனென்றால் நீ அவள் செய்த விஷயத்தை ஒரு நாளும் நியாயப்படுத்த முயற்சி செய்ய முடியாத அளவிற்கு அத்தனை கஷ்டங்களையும் அவர்களுக்கு மற்றவர்களுக்கு கொடுத்து இருக்கின்றார்கள். அதனால் என் தங்கமே, நீ வருத்தப்படாதே. தீயவர்கள் மற்றவர்கள் வாழ்க்கையை கெடுக்கத்தான் நினைப்பார்கள். ஆனால் தெய்வம் என்றுமே உனக்கு துணையாக நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இது போன்ற எல்லா விஷயங்களுக்கும் நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. என் குழந்தையே, எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு ஒருபொழுதும் இருக்கும். அதற்கு நீ யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாமல் மனதார உன் வாழ்க்கையை மட்டும் சந்தோஷமாக வாழ வேண்டும். ஓம் சக்தி. ஓம் ஆதிபராசக்தி.